தீபாவளிக்கு இந்த மாதிரி ரெண்டு ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் போல் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லட்டுக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு கப்பு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேங்க. நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. இதை ஊறுறதுக்கு வந்து நான் டைம்லாம் எடுத்துக்கலங்க. நான் குலோப்ஜானு இதே இப்போ இதை ஊற வச்சுட்டு குலோப்ஜான் மாவை பிணைஞ்சு அதை சுட்டு எடுக்கிற வரையும் இது ஊறிக்கிட்டு இருக்குங்க. இதாங்க இதுக்கு ஊறுற டைம். நான் எக்ஸ்ட்ராலாம் இதுக்குன்னு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த மாதிரி எதுவுமே ஊற வைக்கலைங்க. குலோப்ஜான் நான் எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக செய்கிறேனோ அது அதுக்குள்ளே இதையும் செஞ்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் நம்ம ஒரு பாக்கெட் குலோப்ஜான் மாவை எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சுக்கோங்க. உங்கள் கைப்பதம் வந்து இப்படி தொட்டால் அமுங்குற மாட்டம் இருந்தால் போதுங்க குலோப்ஜானுக்கு. அதை குலோப்ஜான் நல்லா பிணைஞ்சு வச்சுட்டு ரெண்டு பாகமாக எடுத்துக்கோங்க. மொத்தமாக போட்டு தேய்க்காமல் ரெண்டு பாகமாக எடுத்தால் கரெக்டாக இருக்குங்க. ரெண்டு பாகமாக எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாகத்தை எடுத்து ஒரு பிளேட், இதுக்கு நம்ம செய்ய போகிறது வந்து பிளேட்டில் தாங்க செய்ய போகிறோம். உங்கள்கிட்ட வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் கூட நீங்கள் சின்ன water bottle seven up fruit Frooti இந்த இதுலலாம் இருக்கும் சின்ன மூடி, அந்த மூடி மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் தட்டில் சப்பாத்தி கட்டையை வச்சு நான் தேய்க்க போகிறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி, ஏன்னா தட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா தேய்ச்சிக்கோங்க. சப்பாத்தி பதத்துக்கு தேய்ச்சா போதுங்க. அந்த கனம் இருந்தால் போதும். அதுக்காண்டி ரொம்ப கனகனமாக போட்டு தேய்ச்சி எடுத்துடாதீங்க. சப்பாத்தி நீங்கள் தேய்ப்பீங்களா வீட்டில் நார்மலாக, அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருக்க மூடியை வச்சு அச்சு வச்சு எடுத்துக்கோங்க. இது எப்போதும் போல் உருண்டையாக இல்லாமல் இது வந்து வட்ட ஷேப்பில் இருக்கும். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறப்ப எல்லா சைடுமே நல்லா வெந்திருக்குங்க. டக்குன்னு நம்மளுக்கு வேலை சுலபமாக முடிஞ்சிருங்க. இதை நம்ம பிணைஞ்செடுக்கிறது டக்குன்னு ஈஸியாக இந்த வேலை முடிஞ்சிடும். குலோப்ஜானுக்கு நம்ம ஒவ்வொன்றா உட்காந்து உரு உருண்டை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு அப்படி அவசியமே இல்லைங்க. இப்படி இந்த ரவுண்டெல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் கடைசியில் இன்னொரு மாவு இருக்குல்ல, அந்த மாவையும் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வட்டம் வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. மீதி மாவை உருட்டி எடுத்துக்கோங்க. நீல வாக்கில் உருட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது இன்னொரு நம்ம சின்ன வயசுல கடுக்கு மிட்டாய் சாப்பிட்ருப்போம்ல, அந்த ஷேப்பில் வருங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளேயும் வெந்துடும், நல்லா சூப்பராகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேலை உங்களுக்கு சட்டுன்னு முடியும்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளி டயத்தில் ப யாராச்சும் வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்தாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நான் எல்லா ரவுண்டையும் முடிச்சிட்டேன்னா இப்போ மீதி இருக்க மாவை நல்லா நீல வாக்கில் உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் வச்சு உருட்டுங்க. உருட்டினதுக்கப்புறம் நீல உங்களுக்கு எவ்வளோ மெல்லிசாக வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் மெல்லிசாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கத்தியை வச்சு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ உருட்டணுமோ அந்த அளவுக்கு உருட்டிக்கலாம். ஆனால் விரிசல் இல்லாமல் உருட்டுங்க, விரிசல் இல்லாமல் இருக்கணும். இப்போ கத்தி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருக்க மாவையும் அதே மட்டுமே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது செய்கிறதுக்கு கரெக்டாக கால் மணி நேரம் ஆகுங்க. நீங்களும் வீட்டில் இதை மட்டும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ அடுப்பில் எ இருப்பு சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா வச்சுருங்க. இப்போ ஒவ்வொன்றா போட்டு போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் போடுறப்பயே அந்த எண்ணெய் சூட் எண்ணெய் காஞ்சிருந்துச்சுன்னா டக்குன்னு வந்து குலோப்ஜான் மேலே வந்துடும். அந்தளவுக்கு நல்லா டக்குன்னு வெந்துடக்கூடியது. பாருங்கள், எல்லாம் மேலே வந்துருச்சு. அதே மாதிரி எண்ணெயை ரொம்ப மீடியம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதாங்க இதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப பொன்னிறமாக போய் கரு கண்ணங்கரைன்னு போயிடும். இந்த ஸ்டேஜ் தாங்க கரெக்டானது. உங்கள்கிட்ட இருக்கிறதுலே அடுப்பு கம்மியாக எரியும்ல, அந்த அடுப்பில் வச்சுக்கோங்க. குலோப்ஜானு, லட்டு இதெல்லாம் பொரிச்சு எடுக்கிறப்ப பாருங்கள், எல்லாம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ எடுத்தாச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ அதே மாட்டமே மீதி இருக்கிற எல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே எடுத்து நான் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். எதுவுமே உடையாதுங்க. நம்ம இப்படி திருப்பி போட்டுக்கலாம், அப்படி திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் எப்படி போட்டாலும் உடையவே உடையாது. அந்த மாதிரி தாங்க இருக்கும் இந்த மாதிரி செய்கிறப்ப. ஆனால் நம்ம கையில் உருண்டை பிடிக்கிறப்ப தபீர்னு போட்டோம்னா உடையும்ல, அந்த மாதிரி எந்த பயமுமே உங்களுக்கு வேணாம். நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் போதும். அந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க.
இதை நான் ரெண்டு விதமாக செய்ய போகிறேங்க. ஒன்று ஜீரா பாவில் போட்டு ஊற வச்சு, இன்னொன்று ஜீரா பாவு இல்லாமல் தனியாக வச்சு வெறும் வாயில் சாப்பிட்ற மாட்டோம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். கடுகு மிட்டாய் சாப்பிட்ற மாட்டமே இருக்குங்க. இப்போ இதையும் பொரித்து பொ பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம லட்டுக்கு நம்ம ஊற வச்சுருக்கிறத நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். இப்போ அதுக்கு ஜீரா பாவு ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த குலோப்ஜானுக்கு ஜீரா பாவு வந்து அடுப்பில் வச்சுருவோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீனி போட்டு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி நான் இதை வந்து கொதிக்க விட போகிறேன். ஒரு ஒரு கம்மி பதம் வந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது எதனால நான் ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கேன்னா, நான் இது பாதி அளவு தான் நான் சேர்க்க போகிறேன். மீதியை அப்படியே நான் வச்சுருக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நம்ம இது அடுப்பில் வச்சாச்சு. இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த ஜீரா பாவு ஜீனி வந்து கரை கரைஞ்சி இந்த மாதிரி கொதி கொதியாக வருங்க இந்த தண்ணி. அப்போதைக்கு ரெண்டு ஏலக்காவே நல்லா தட்டி போட்டு சேர்த்துக்கங்க. இல்லை உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுட்ரு இருந்துச்சுன்னா உங்கள் கையால் எடுத்து ஒரு சு சுண்டு விரலில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா போதுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஆறிக்கிட்டு ஆறிடுச்சு. இப்போ ஜீரா பாவு நல்லா ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம குலோப்ஜான் எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ லட்டுக்கு வந்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கிறோம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த மிக்சி ஜாரு கொள்கிற அளவுக்கு தாங்க நான் எடுத்திருக்கேன். சின்ன ஜாரில் ஒரு ஒரு ஜார் தாங்க வருது. நான் அதே தண்ணியை தாங்க எடுத்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ இது நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் தண்ணி கொத கொதன்னு இருக்க மாட்டேன் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அதையும் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க இந்த தண்ணியே நான் சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் கெட்டியாக போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டாலும் பொரித்து எடுத்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட பூந்தி கரண்டி இருந்தாலும் பூந்தி கரண்டியில் போட்டு எடுத்துக்கலாம். நான் அந்த எதுவுமே இல்லாதவங்களுக்கு தாங்க நான் இந்த மாதிரி டை இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறேன்.
இப்போ நம்ம குலோப்ஜானை அந்த ஜீரா பாவில் கொட்டி நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் இதில் பாதி தாங்க எடுத்துக்கிறேன். இது நல்லா ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நான் இதில் பாதி வந்து ஜீரா பாவில் ஊற வைக்கிறேன், மீதியை வெறுவாயில் சாப்பிட்றதுக்காண்டி தனியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா குலுக்கி ஒரு சின்ன பவுலில் இருந்து எடுத்து ஊற வச்சுக்கிறேன். அது நல்லா எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகிற மாட்டோம். நீங்கள் இப்போ சாப்பிட்ற மாட்டம் இருந்தால் கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ரெண்டு ரெண்டு மூணு நாள் நீங்கள் செய்கிற மாட்டம் இருந்துச்சுன்னா ஸ்பூனை வச்சே செய்யுங்க. இப்போ அடுப்பில் எண்ணெயை ஊற்றி நம்ம மிக்சி ஜாரில் லட்டுக்கு ட்ரை பண் கடலை மாவை எடுத்து நம்ம அடுப்பில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நான் கரண்டியில் செஞ்சது எப்படி ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்குன்னு. இப்போ நான் உங்களுக்கு கையில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை நான் இப்போ ட்ரை பண்ணி காட்டுறேன். கடையிலலாம் இந்த மாதிரி தாங்க நம்மளுக்கு சின்ன சின்ன உருண்டையாக கிடைக்கும். ஆனால் பேக்கரியில் சாப்பிட்ற மாட்டோமே நம்ம இப்போ இப்போ செய்ய இந்த மெத்தட் வந்து பேக்கரியில் செய்கிற மாட்டம் தாங்க இருக்கும். மொத்த மொத்தமாக போ நம்ம கையில் எடுத்து மொத்த மொத்தமாக எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிட்டே இருங்க. நல்லா பொரிஞ்சு வரும். வெள்ளை ஸ்டேஜில் இருக்கிறப்பயே நீங்கள் எடுத்துக்கங்க. நல்லா பொரிஞ்சு வரும். நீங்கள் வெள்ளையாக இருக்கிறப்பயே எடுத்து வச்சுக்கோங்க. பபிள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் திருப்பி திருப்பி போடுங்க. அப்போ தான் மேலே இருக்கிறதும் நல்லா வேகும். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் லட்டு செய்யணும்னு நினச்சி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு நேரம் அவ்வளோலாம் இழுக்காதுங்க. எனக்கு இப்போ ரெண்டு ஸ்வீட் செஞ்சு எனக்கு வந்து அரை மணி நேரம் ஆச்சுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன். பொரிச்சது பொரிச்சது எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய போட்டு அரைக்காமல் கொர கொரன்னு எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு தாங்க எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு எடுத்து வச்சுக்கணும்.
இப்படி கொர கொரன்னு எடுத்து வச்சு அதை ஒரு பவுலில், இந்த பவுலில் போட்டு வச்சுருக்கோம்ல. அடுத்து ஜீரா பாவு வந்து நம்ம ரெடி பண்ணணும். இதுக்கு ஜீனி வந்து நம்ம ஒரு கப்பு எடுத்துருந்தோம். கடலைப்பருப்பு வந்து ஒரு கப் எடுத்து அதில் முக்கால் கப்பு நம்ம எடுத்துக்கிறோம். சில பேர் ஜீனி அதிகமாக சேர்த்துக்குவாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு கப்பு நீங்கள் சேர்த்துக்கனாலும் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு ஸ்வீட் வந்து இது கரெக்டாக இருந்துச்சு, முக்கால் கப்பு இது எங்களுக்கு போதும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க விட போகிறோம். இதை பொறுத்தவரையும் டக்குன்னு இந்த வேலை முடிஞ்சிருங்க. இப்போ கேசரி பவுடரை போட்டு அதையும் நல்லா கொதிக்க விட போகிறோம். ஏலக்காய் ரெண்டு ஏலக்காவை நுணுக்கி போட போகிறோம். இப்போ கரண்டி வச்சு நல்லா கிண்டி இப்படி மேலே இழுத்து பாருங்க. பாருங்க எப்படி நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இன்னும் நம்மளுக்கு அந்த கம்பி பதம் வரல. நல்லா இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். எடுக்கிறப்ப உங்களுக்கு கம்பியில் இப்படி தொட்டு வந்தால் கம்பி பதம் ரெடி. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க அதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இதை போட்டு அந்த சூட்லேயே கிண்டிடணுங்க. அடுப்பை ஃப்ளேமை நிப்பாட்டிட்டு அடுப்புலேயே நம்ம கிண்டி எடுத்துடணும். சூடாக இருக்கிறப்ப தாங்க பிணையணும், இல்லைன்னா பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் உங்களுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த முந்திரியும் திராட்சை தாங்க சேர்த்துக்கிறேன். சில பேர் பாதாமை நல்லா பொடியாக கட் பண்ணி அதை கூட சேர்த்துக்கிறாங்க. நான் சில டயத்தில் பாதாம் வந்து சேர்த்துக்குவேன், இப்போ நான் சேர்த்துக்கலை. பாருங்கள் எல்லாமே அந்த வெல்லத்தில் படுற மாட்டமே நான் எல்லாமே கிண்டி எடுத்துக்கிறேன். எல்லாமே இப்போ ரெட் கலர் ஷேப்பில் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு இருப்பு சட்டி வச்சு நெய்யில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நெய்யில் பொரிச்சு எடு பொரிச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். உருண்டை பிடிக்கிறதுக்காண்டி ஒரு தட்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் உருண்டை பிடிச்சி நான் காட்டுறேன் எப்படி கை பிடிக்குதுன்னு. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க.
உங்கள்கிட்ட பெரிய ஸ்பூனாக இருந்தால் மூணு டேபிள் ஸ்பூன், இந்த மாதிரி சின்ன டேபிள் ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஆறு அஞ்சு சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி நல்லா நெய்யில் போட்டு பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி தொட்டால் பிடிக்கணும், அந்த மாதிரி தானே இங்கே நீங்கள் லட்டு செய்யணும். பாவு வந்து ரொம்ப கெட்டியாக இறுக்கி போய் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு லட்டு வராதுங்க. பாருங்கள் எப்படி இப்படி லட்டு பிடிச்சி இப்படி உடைச்சா லட்டு உடையணுங்க, அந்த மாதிரி இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி, நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முன் திராட்சை முந்திரி இதெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்து எல்லாமே நம்ம லட்டு பிடிக்கிறதுல அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி பிணைஞ்ச ஆரம்பிக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான சுவையான லட்டு ரெடி. இப்படியே நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது பூந்தி மட்டமும் இருக்கும். எல்லோரும் குழந்தைங்களுக்கு கூட நல்லா இப்படி இப்படி கொடுத்தாலும் கொடுக்கலாம். இதை வந்து லட்டு மட்டும் பிடிச்சி கொடுங்க, குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள் எப்படி நல்லா உருண்டை பிடிக்க வருது பார்த்தீங்களா? அப்படி உங்களுக்கு எந்தெந்த ஷேப்பில் லட்டு பிடிக்கணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சிக்கோங்க. நான் ஒரே வாக்கில் ஒரே மட்டும்தாங்க லட்டு பிடிக்கிறேன். இப்படியே மீதி இருக்க எல்லா மாவுமே நம்ம லட்டு பிடிச்சி வச்சிடலாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டயத்தில் இல்லை ஸ்கூலுக்கு லஞ் லஞ்சுக்கு பிரேக் அப்போல்லாம் இந்த ஸ்வீட்டுக்கு செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. அப்பைக்கு குழந்தைங்களுக்கு வெறும் பூந்தியாகவும் செஞ்சு கொடுக்கலாம், லட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கறனால ரொம்ப ஹெல்த்தி தானே. பாருங்க, நான் உடச்சி காட்டுறேன் எப்படி நல்லா ஸ்வீட்டாக உடையுது பாருங்கள். அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டில் நான் செஞ்ச ஸ்வீட் எப்படி இருக்குன்னு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ இன்னைக்கு நம்ம மூணு இது செஞ்சுருக்கோம். லட்டு, குலோப்ஜானு, அப்புறம் ராவா ஒரு குலோப்ஜான் செஞ்சுருக்கோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் அக்கம் பக்கத்தில் குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கு நீங்களே சாப்பிடாம பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுதாங்க உங்களுக்கு உண்மையான ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் செஞ்சுட்டு நீங்களே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நிறை குறை தெரியாது. மற்றவங்கள்ட்ட கொடுத்துருந்தீங்கன்னா நிறை குறை தெரியும். ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சு கொடுக்குறப்ப இனிப்பு வந்து ரொம்ப கம்மியாக போட்டுட்டேன். செகண்ட் டைம் செய்கிறப்ப நெய்யே ஊற்றலை. தேர்ட் டைம் செய்கிறப்ப தாங்க பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
நீங்களே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்க பாருங்கள். இனிமேல் நீங்களும் பேக்கரிக்கு போவீங்க, போகவே மாட்டீங்க. வீட்டிலே எல்லாமே செஞ்சுருவீங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.